புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி டிப்போவில் இருந்து இயக்கப்படுகின்ற பஸ்கள் அனைத்துமே அந்தந்த வழித்தடத்தில் இயக்கப்படுவதில்லை. பொதுவாக ஆலவயல், இடையாத்தூர், புதுக்கோட்டை போகிற வண்டி ஒரே ஒரு சிங்கிள் வருது, அதையும் மாற்றி மெட்ராஸ்க்கு அனுப்பிடுறார் டிப்போ மேலாளர் அவர்கள். பலமுறை கோரிக்கை மக்கள் வச்சோம், அதை நிராகரிக்கப்படுது. அந்த கோரிக்கை அந்தந்த வழித்தடத்தில் அந்தந்த பேருந்துகளை இயக்குவது நன்றாக இருக்கும். இதை உடனடியாக சரி செய்து கொடுக்க தமிழக முதல்வருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருக்கும் அது சம்பந்தப்பட்ட போக்குவரத்து அமைச்சருக்கும் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த கோரிக்கை நிராகரிக்கப்படும் பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு பொதுமக்களை ஒருங்கிணைத்து அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தயாராகும். என்னுடைய கடமை உடனடியாக இதை சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு விட கிளை மேலாளர் உடனடி நடவடிக்கை தேவை என்பதை கோரிக்கையாக வைக்கின்றேன்.
நான் ஆலவயல் பிரசை பொன்னமராவதி டிப்போவிலேருந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வண்டி வந்து டெய்லி 10 மணிக்கு போகிற வண்டி எப்போ ஒரு நாளைக்கு ஒரு சிங்கிள் விட்டுட்டு நிப்பாட்டிக்கிறாங்க. திரும்ப வரும்போது மெட்ராஸுக்கு அந்த வண்டியை அனுப்பி விட்டுறாங்க. எங்களுக்கு இந்த வண்டியை ரெகுலராக விட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றேன்.
பொன்னமராவதியிலேருந்து ஆலவயல், இடையாத்தூர், காரையூர், புதுக்கோட்டை போகிற ஜெட்டு வண்டி எந்த பஸ்ஸுமே இல்லை. அந்த பஸ்ஸு ஏன் வரலேன்னு தெரியலை. எனக்கு அந்த பஸ்ஸை எங்கள் ஊருக்கு விடுங்க, வர்றது மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
அதனால் என்னென்ன பாதிப்புகள் வருது?
மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வர்றதுக்கு. நைட்டுக்கும் பஸ் இல்லை, பகலும் பஸ் இல்லை. இடையாத்தூர் வழியில் பஸ்ஸு வர்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. போக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 2, 3, 4, 5 கிலோமீட்டர் நடந்து போய் பஸ் ஏறுற மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க.
ஆலவயல்லேருந்து சுப்பையா பேசுகிறேன். அதாவது பொன்னமராவதி டிப்போவிலேருந்து சேலம் வண்டி ரெகுலராக போகும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு நேரம் வருது, ஒரு நேரம் வரல. அந்த பஸ்ஸு காத்திருக்கவே திடீர்னு ஒரு 50 பேருக்கு நின்னுறாங்க. அந்த பஸ்ஸை நம்பிக்கிட்டு யாருமே வர்றதில்லை. பஸ்ஸு வராதனால எல்லாம் அப்புறம் ரிட்டர்ன் நம்ம 12 மணி 1 மணிக்கு அப்புறம் பஸ்ஸுக்கு போகிற மாதிரி இருக்குது. ரெகுலராக அந்த பஸ்ஸை வர விடும்படி கேட்டுக்கொள்கிறோம். டிப்போ மேனேஜர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.